விவேகமிக்க விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த பகுதியில நம்ம வந்து உங்களுடைய உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். ராசி லக்னத்தை பொறுத்து உருவ அமைப்பு மாறும். நட்சத்திராதிபதி லக்னத்தோட நட்சத்திராதிபதியை பொறுத்து மாறும். லக்னத்துல ராசியில நின்ற கிரகத்தை பொறுத்து மாறும். பார்த்த சேர்ந்த கிரகத்தை பொறுத்து மாறும். உங்க கண்கள் எப்படி இருக்கும்? உங்க கண்ணுக்கு வந்து மேல்புறம் இருந்து சற்றியமா மூடிய மாதிரி இருக்கும். மேல்புறம் இருந்து மூடி இருக்கும், கீழ்ப்பக்கம் வந்து மூடாது. மேல்புறம் வந்து கொஞ்சம் மூடி இருக்கும். நல்ல அகலமான நெற்றி, விரிந்த அகலமான நெற்றி. உங்க மூக்கு வந்து நல்லா அகன்ற மூக்கு, அகன்ற நெற்றி. நல்லா அகன்ற மூக்கு, அகன்ற நெற்றி. குட்டையான முடியா இருக்கும், சுருள் முடியா இருக்கும். முடி வந்து ரொம்ப லென்த்தியா இல்லைனாலும் குட்டையா இருக்கும், சுருள் முடியா இருக்கும். அது ஒரு அழகு. அந்த மாதிரி உங்க புஜங்கள், கைகள் எப்படின்னா கைகள் நல்லா நீண்டு இருக்கும். புஜங்கள் நல்லா இருக்கும், புஜங்கள் நல்லா இருக்கும், கைகள் நல்லா நீண்டு இருக்கும். உங்க உருவம் வந்து நடுத்தரமான உருவம், ஒல்லிதான், ஆனா எலும்புங்க வெளிப்புற தோற்றத்துக்கு தெரியாது. அது மாதிரி கொஞ்சம் உறுதியான சதப்பற்று இருக்கும். மேக்சிமம் மாநிறமா இருப்பீங்க. ஆனா பாக்குறது அப்படியே ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி அப்படி இருப்பீங்க. ரொம்ப அப்பாவிடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எங்க இருக்கடமே தெரியாம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனா மத்தவங்களை வந்து பணிய வைக்கிறதுக்கு தகுந்த நேரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த தகுந்த நேரத்தை பார்த்து மத்தவங்களை பணிய வச்சிருவீங்க. ரொம்ப க்ளோஸா அவங்ககிட்ட நெருங்கி பழகிறவங்களை தவிர வேற யாரும் உங்களுடைய சுயமான குணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளவு ஜனரஞ்சகமா இருப்பீங்க. ரொம்ப க்ளோஸா பழகிறவங்கள தான் ஓ இவங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல ஒவ்வொரு உறுப்பும் அததுக்கு தகுந்த விகிதாச்சாரத்துல கச்சிதமா அமைஞ்சிருக்கும்.
சராசரி உயரத்தை விட கொஞ்சம் அதிகமா இருப்பீங்க. சதப்பற்றுள்ள உடம்பு. நேயர்களே, இன்னும் பல விஷயங்களோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.